கருத்தோடே கருத்தனேயரே கருத்தினேயரே பட்டோடே பணியோடே திரிகின்றீர் தெருவில் பட்டோடு பணியோடே திரிகின்றீர் தெருவில் பசியோடு வந்தாரே பார்க்கவும் நேரே பசியோடு வந்தாரே பார்க்கவும் நேரே பார்க்கவும் நேரே கட்டோடே கருத்தோடே வாழ்கின்றோம் என்பேன் கண்ணோடு.
எல்லாம் ரெடியா இருக்கா இல்லம்மா? எல்லாம் வசதி இருக்கு. மிக்க பெரும் நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம். ஏன்னா நான் சாதாரணமா நூத்தி எட்டு முறை வெறும் மந்திரம் மட்டும் ஓதாம அதை பகுதிகளாக பிரித்து நமக்கு வந்து அனுபவமாக்குறதுக்கு, ஏன்னா பெருமான் ஐயா சொன்ன மாதிரி பெருமான் வந்து பேருபதேசத்துல சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, மகாமந்திரம் தான் முதல் சாதனம். அதாவது சன்மார்க்கத்துக்கு வந்து பயிற்சின்னு எடுத்துக்கிட்டா முதல் பயிற்சி வந்து இதுதான் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் உபதேசத்துல ரெண்டுமே கொடுத்திருப்பாரு, பரோபகாரம் அதாவது உபசரிக்கிறது உயிர்களுக்கு, அப்புறம் இந்த சத்விசாரம் ரெண்டு கொடுத்திருப்பாரு. ஆனா பயிற்சி சொல்லும் போது ஏதாவது நான் ஒரு பயிற்சியை சொன்னேன் அப்படின்னா சின்ன ஒளி ஏதாவது உண்டாச்சுன்னா அதை பிடிச்சிக்கிட்டே வந்து நீங்க நின்றுவீங்க, அதனால தடைப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால சன்மார்க்கத்துக்கு பயிற்சிங்கிறது இந்த பரோபகாரம் உயிர்களுக்கு உபகரிக்கிறது, அப்புறம் இந்த இறைவன் எப்படி இருக்காரு, நம்மளுடைய தன்மை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத விசாரிக்கக்கூடிய அந்த தத்துவ விசாரம் ரெண்டு தான் அப்படிங்கிறாரு. அவரே வந்து பேருபதேசத்துல மகாமந்திரத்தை வந்து இது உங்களுக்கு முதல் பயிற்சி, மகாமந்திரம் தான் முதல் சாதனம் அப்படிங்கிற. அப்ப என்னன்னா அந்த மகாமந்திரம் வந்து பெருமான் வந்து அகவல் எழுதும் போது அவருக்கு அப்போ வந்து வெளியிடலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இறைவன் அதை உணர்த்திருந்தாருன்னா அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதின்னு உணர்த்திருப்பாங்க.
இருநூத்தி இரண்டாவது பிறந்த நாள்.
ஆனா வந்து அவர் பேருப உபதேசம் நமக்கு சொல்லும் போதுதான் இறைவன் வெளிப்படுத்தினாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு.
வள்ளலார் அவர்களுடைய இராமலிங்கம் என்ற ராமலிங்க அடிகாளருடைய இருநூத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா கொண்டாட்டம்.
அந்த மகாமந்திரத்தை தொடர்ந்து உச்சரிக்கும் போது அந்த அருளாற்றல் வந்து நமக்கு அப்போதான் வெளிப்படும். அதை வந்து நாம ஒரு வீடியோ பதிவுக்காக நம்ம சித்தூர் போயிருந்தப்போ அங்க ஒருத்தர் வந்து தெலுங்கானால இருந்து ஒருத்தர் வந்திருந்தார். அவர் வந்து இந்த தியானம் பண்ணிக்கிட்டு இதை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு அன்பர். அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொன்னா, அவருக்கு தெரியாது, அருட்பா தெரியாது. அவருடைய ஃப்ரெண்டு கிட்ட இங்கிலீஷ்ல இதை படிச்சு இதை பத்தி எனக்கு விரிவா சொல்லுன்னு சொல்லும் போது அவர் படிக்கும் போதே அவருக்கு வந்து உணர்வு நிலை வந்து ரொம்ப மேலோங்கிடுச்சு. அவர் என்ன சொல்றாருன்னா, மகாமந்திரம் ஒரு முறை உச்சரிக்கும் போது குண்டலினி சக்தி நேரா வந்து புருவமத்தில அப்படியே கதவை தட்டுற மாதிரி அடிக்குது அப்படிங்கிறாரு. அப்போ இப்படி ஒரு விஷயத்த வந்து நமக்கு ஆஹ் நம்ம போய் நிறைய தவம் பண்ணி குண்டலினி சக்தி ஏத்தணும், அப்பதான் வந்து இறை அனுபவம் கிடைக்கணும்னு நம்ம முயற்சி பண்றோம். ஆனா ஒரு முறை மகாமந்திரத்தை உணர்ந்து சொல்லும் போது சர்வ சாதாரணமாக நமக்குள்ள அந்த ஒரு நிலை ஏற்படுது. அது அவர் சொல்லும் போது தெலுங்கானால இருக்கக்கூடிய ஒருவர் அதை ஆராய்ச்சி பண்ணி நமக்கு சொல்லும் போது.
அம்மா ஐயா இந்த பாருங்க, ஒரு தட்டுல போட்டு கூட கொடுங்க, அதுல எடுத்து போட்டுடலாம். இதோ இருக்கு பாருங்க, அந்த தட்டுல போட்டு.
நாம் மறவோமே அப்படிங்கிறத.